அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதிகாலையில் விழித்தெழும் பொழுதெல்லாம் இந்த உலகம் பர்ஃபெக்டாக இருக்கணும் என்று நினச்சி தான் நாங்கள் எல்லாருமே விழித்தெழுகிறோம். நேசிச்சவங்க மரணிக்கிறதையோ, பிரயாணத்தில் போய்கொண்டு இருக்கும் பொழுது எங்களோட டயர் பஞ்சர் ஆகிறதையோ, ரொட்டி ஒன்று இல்லாட்டி பிரியாணி தீஞ்சி போகிறதையோ, கால் நசுங்கி தடுக்கி விழுகிறதையோ, இல்லாட்டி எங்களோட பொக்கெட்டில் இருந்த ஒரு 5000 ரூபாய் தாள் தொலைகிறதையோ, வியாபாரத்தில் எங்களுக்கு திடீர்னு நஷ்டம் ஏற்படுறதையோ, எங்களை ஒருத்தன் ஏமாத்திட்டு போகிறதையோ, எங்களுக்கு ஒருத்தன் துரோகம் செய்கிறதையோ நாங்கள் எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ நாங்கள் எல்லாருமே எங்களோட மைண்டில் பேசிக்காக நாங்கள் நினைக்கிறது எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கணும். ஸோ எங்களுக்கு அதுக்கு மாத்தமாக நடக்கக்கொள்ளே ஏற்றுக்கொள்ளலாம் இருக்குது. காலையில் எழும்பினதுலேருந்து தூங்கும் வரைக்கும் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு தினமும் பூங்கொத்துக்களை பரிசளிக்கணும். எங்களோட நேசத்துக்குரியவர்கள் மிகவும் பெம்பர் பண்ணணும், எங்களை கம்ஃபர்ட் பண்ணணும். நல்ல பாசிட்டிவான ஆட்கள் தான் எங்களை சூழ இருக்கணும். எப்பயுமே நாங்கள் நேசிக்கிறவங்க எங்களுக்கு அதை விட நேசத்தை தரணும். 100% எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக லைஃப்பில் இருக்கணும்ன்றது தான் நாங்கள் எதிர்பார்க்குற. எக்ஸாம் ஒன்று வந்தால் ஃபுல் மார்க்ஸோடு நாங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகணும். திருமணம் முடிச்சேன்னு சொன்னால் எங்களோட family life full of bed of roses, அப்படியே ஒரு ஃபென்டசி வாழ்க்கையும் எங்களுக்கு அமையணும். அப்படியே எங்களோட துணை எங்களை கையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கணும். அவ்வளோ ரொமான்டிக்காக இருக்கணும். சந்திக்கிற எல்லாரும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட எங்களை சந்திக்கணும். எங்களுக்கு நல்ல வார்த்தைகளை பேசணும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்து கொள்ளணும். இப்படித்தான் நாங்கள் எதிர்பார்க்கோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகம் ஒரு டெஸ்ட், இந்த உலகம் ஒரு சோதனை, இந்த உலகம் ஒரு எக்ஸாம். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. உங்களைய பிஷைஇ மினல் ஹௌஃப், உங்களை அச்சத்தை கொண்டும், வல்ஜூ, உங்களை பசியை கொண்டும். எந்த அச்சம்னா ஏதாவது நடந்துருமோன்ற அச்சம்தான். ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோ, என்ன நடக்கும், வியாபாரத்தில் கால் வச்சா நஷ்டமாயிடுமோ, ரோட்டில் போகல டயர் பஞ்சர் ஆயிடுமோ, டிராஃபிக் ஆயிருக்குமோ, ஆக்சிடென்ட் ஆயிடுவோமோ, வழுக்கி விழுந்துருவோமோ, எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடுவோமோ, இப்படி பல பல அச்சங்கள். அதெல்லாமல் யுத்தம் போருன்ற பெரிய பெரிய விஷயங்கள். ஸோ இப்படியான அச்சங்களோட அச்சத்தை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூ, பசியை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத், செல்வங்கள்லையும் உங்களோட உயிர்கள்லையும் மேலும் உங்களோட விளைச்சல்லையும் உங்களுக்கு நஷ்டம் குறைவு வாரத்தை, உயிர்கள் நீங்கள் இழப்பீங்க, செல்வங்களை நீங்கள் நஷ்டம் காண்பீங்க. அதே மாதிரி உங்களோட விளைச்சல்கள் உங்களுக்கு வீணா பேத்திரும், பாலா பேத்திரும். ஆகவே வபஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுற. ஸோ பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் இருக்குது, பொறுமையாளர்களுக்கு சொர்க்கம் இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு நாளும் நடக்கிற அந்த இம்பர்ஃபெக்ட்னஸ் எங்களோட வாழ்க்கையில் இருக்கிற யாரோட வாழ்க்கையும் இந்த உலகத்தில் 100% பர்ஃபெக்டான எந்த வாழ்க்கையுமே நீங்கள் பார்க்கல. ஈவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை கூட சின்னத்தில் அவங்களோட அனாதையாக தாயை இழந்து, தந்தையை இழந்து, அதுக்கப்புறம் அவங்களோட லவ் ஆஃப் லைஃப் அவ்வளோ நேசித்த ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை இழந்து, அவ்வளோ நேசித்த தன்னை மகனை, தன்னை பிள்ளைகள் பல பேர் தான் உயிர் வாழும் பொழுதே மூத்தாயினா, தான் நேசித்து வாழ்ந்த ஊரை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டு, ஸோ இப்படி பல விஷயங்களை வந்து ரசூல்லாட வாழ்க்கையிலே, நபிமார்ட வாழ்க்கையிலே அல்லாட நேரடி உதவியை கண்ணால் பார்த்து அவங்களோட வாழ்க்கையிலே அவங்க பார்த்திக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மனித வாழ்க்கையில இந்த எல்லா சோதனையையும் தாங்கி கொண்டு, இந்த எல்லாத்தையும் தாங்கி யார் பொறுமையாய்க்கிறாங்களோ, வபஷிரி சாபிரீன், அவங்களுக்கு நன்மாராயம் கொடுங்க, அவங்களுக்கு நன்மாராயம் இருக்குது, அவங்களுக்கு சுவனம் இருக்குது. இந்த ஒவ்வொரு விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறதுக்கு, இந்த ஒவ்வொரு இம்பர்ஃபெக்ட்னஸ், இந்த பர்ஃபெக்ட் இல்லாத, முழுமை இல்லாத இந்த விஷயங்கள், குறைபாடுகள், இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், இந்த ஸ்ட்ரெஸ், இந்த தவறுகள், இந்த ஒழுங்கீனங்கள், இது பெர்ஃபெக்ட் இல்லாத தன்மை, நாங்கள் விரும்பாத விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில் நடக்கக்குள்ள நாங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு கூடிய தரம். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் முஜாஹிதா ராசிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.